வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பைரவர் அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பைரவர் அவதாரம் எப்போது நிகழ்ந்தது? அந்தகாசுரன் என்னும் அசுரன் ஒருவன் தேவர்களை மட்டுமல்லாமல் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். அதையடுத்து அந்தகாசுரனை அழிக்க திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் தம்முடைய திருமுகங்களில் ஒன்றான தத்புருஷத்தில் இருந்து மகா பைரவ மூர்த்தியை தோற்றுவித்தார். அவரே அந்தகாசுரனை வதம் செய்து தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றினார். அவ்வாறு பைரவர் தோன்றிய காலம் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி திதி என்பதால் சிவபெருமானின் அவதாரங்களில் ஒருவரான ஸ்ரீ காலபைரவர் ஜெயந்தி விழா ஆண்டுதோறும் கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி அன்று வெகு விமர்சனமாக கொண்டாடப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் கால பைரவரை வழிபட ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி மிக உகந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அதையடுத்து பைரவரின் சிறப்பு வழிபாடு மற்றும் பைரவர் வழிபாட்டினால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். சிறப்புகள். ஒரு முறை தாருகாவனத்துக்கு முனிவர்களின் ஆணவத்தை அழிப்பதற்காக சென்ற சிவபெருமான் காளிக்கனியால் தாருகாவனத்தை அழித்தார். உலகம் முழுக்க இருள் பரவி சூரியனும் மறைந்து போனது. அப்போது பைரவமூர்த்தியை எட்டு திசைகளிலும் தோன்றி ஒளியை உண்டாக்கினார். எட்டு விதமாக தோன்றிய பைரவர்கள் அஷ்ட பைரவர்கள் என்று பூமியில் வணங்கப்படுகிறார்கள். அவர்கள் ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பிஷண பைரவர், கபால பைரவர் என எட்டு பைரவர் மட்டுமின்றி ஆதி சைவர்கள் அறுபத்தி நான்கு விதமான பைரவர்களையும் வணங்கி வந்துள்ளார்கள் என புராணங்கள் கூறுகின்றன. சிவன் கோவில்கள் அனைத்திலும் பைரவரே கோவிலின் காவல் தெய்வமாகவும் இருப்பதால் அதிகாலையில் சிவன் கோவில் திறந்தவுடன் இரவு கோயில் மூடப்படும் போது பைரவ பூஜை செய்வது வழக்கம். சனீஸ்வரனின் குருவாகவும் காலத்தை கட்டுப்படுத்தும் தேவனாகவும் பைரவர் இருக்கிறார். பன்னிரண்டு ராசிகள், அஷ்ட திக்குகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள் என அனைத்தையும் கண்காணிக்கும் ஆதி தெய்வம் பைரவர். காசி நகரமே பைரவரின் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதால் தான் அங்கு இருப்பவர்கள் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்கிறது. நீல நிற மேனியரான பைரவர் பாம்பை முப்புரி நூலாக தரித்தவர். மண்டை ஓட்டு மாலை அணிந்தவர். சூலம், பாசம், மழு, கபாலம் ஏந்தியவர். திருமுடியில் பிறை நிலவு சூடியவர்.
பிரம்மசிரசேதர், சேஷாத்ரி பாலகர், வடுகர், ஆபத்துதாரணர், காலமூர்த்தி, கஞ்சுகன், திகம்பரன் எனும் பல பெயர்கள் பைரவருக்கு இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. வழிபாடு. பரணி நட்சத்திரத்தில் பைரவர் அவதரித்ததால் அந்த நட்சத்திரக்காரர்கள் இவரை வணங்கினால் நல்லது. தாமரை, வில்வம், தும்பை, செவ்வந்தி, சந்தனம் போன்ற மலர்கள் பைரவருக்கு விருப்பமானவை என்பதால் அதை படைத்து வழிபடுவது நல்லது. அஷ்டமியன்று பைரவருக்கு சிவப்பு ஆடை அணிவித்து நெய்விளக்கு ஏற்றி மாலை சூட்டி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சரித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி நலவாழ்வு கிட்டும். நெய்வேத்தியம். பைரவருக்கு வடமாலை சாற்றி வழிபடுவதும் தயிர் சாதம் செய்தும் சர்க்கரை பொங்கல் படைத்தும் குழந்தைகளுக்கும் பக்தர்களுக்கும் வழங்கினால் நல்லது. பலன்கள். அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கினால் எண்ணியது நடக்கும், தடைகள் யாவும் விலகும். பைரவரை வணங்கினால் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற சனியால் ஏற்படும் பாதிப்பு அனைத்தும் நன்மையாக முடியும். எலுமிச்சை பழத்தை பைரவ மூர்த்தியின் காலில் வைத்து அர்ச்சித்து வீட்டுக்கு கொண்டு போனால் தீராத வியாதிகள், கண் திருஷ்டிகள் நீங்கும். ஸ்ரீ கால பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் நடக்கும். ஸ்ரீ கால பைரவரை வணங்கினால் வறுமை, பகைவர்களின் தொல்லை நீங்கி வியாபார முன்னேற்றம், தனலாபம், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எட்டு தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபாடு செய்தால் எந்த துன்பமானாலும் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். சிவந்த சிகையும் ஒளிமிகுந்த தேகத்தையும் கொண்ட பைரவரே நமஸ்காரம். சூலம், கபாலம், உடுக்கை தரித்து உலகத்தை காப்பவரே, நன்றியின் வடிவமான நாயை வாகனமாக கொண்டவரே, முன் கண்கள் கொண்டவரே, ஆனந்த வடிவானவரே, பூத பிரேத பிசாசு கூட்டங்களை கட்டுப்படுத்தும் தலைவரே, அனைத்து புண்ணிய சேஸ்திரங்களையும் ரட்சிப்பவரே பைரவரே நமஸ்காரம். தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று இத்துதியை பாராயணம் செய்து பைரவரை தரிசித்தால் அனைத்து வகையான ஆபத்துகளும் நீங்கும், கண் திருஷ்டிகள் விலகும். ஓம் நமச்சிவாய. ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி. அஷ்டமியன்று நித்திய வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர். மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை பௌர்ணமிக்கு பிறகு வருகிற எட்டாவது திதியே அஷ்டமி தினம் எனப்படுவதில் வளர்ப்பிறை அஷ்டமி தினத்தன்று பைரவரை வழிபடுவதால் வேண்டுவது அனைத்தும் நிறைவேறும். இந்நிலையில் அஷ்டமி தினத்தில் மட்டுமின்றி பைரவரை தினந்தோறும் வழிபடும் போது ராகு காலத்தில் செவ்வரளிப்பூ மாலை சாற்றி செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியம் படைப்பது பெரும் நன்மையை கொடுக்கும். தை அஷ்டமி சிவன் கோவில்கள் அனைத்திலும் நாள்தோறும் நடைபெறுகிற முதல் பூஜையும் இறுதி பூஜையும் பைரவ பெருமானுக்கே நடைபெறுவது வழக்கமாகும். ஏனெனில் பைரவரே சிவன் கோவிலின் காவல் அதிகாரியாக திகழ்வதால் இவருக்கே இந்த நாளில் முதல் மரியாதையும் கடைசி மரியாதையும் வழங்கப்படுகிறது. இது சிவபெருமானின் உத்தரவு என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, பைரவரை அஷ்டமி தினத்தன்று மட்டுமல்லாது தினமும் வணங்கி வர செய்யும் தொழில் வியாபாரத்தில் தனிப்பெரும் சாதனை படைக்க பைரவர் அருள் புரிவார். இந்நிலையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதையடுத்து இன்று தை மாத வளர்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபட வாழ்வில் என்றும் வளர்ச்சியை கிடைக்கும் என்று பைரவ புராணம் கூறுகிறது. நித்திய வழிபாடு. பைரவரை தினந்தோறும் ராகு காலத்தில் வழிபட்டால் அளப்பரிய சாதனைகளை படைக்க முடியும். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்த பின் புனுகு சாற்றி எலுமிச்சைப்பழ மாலை அணிவித்து எள் கலந்த சாதமும் இனிப்பு பண்டலங்களும் சமர்ப்பித்து வழிபட்டால் பிதிர்தோஷம் நீங்கும். வடமாலை சாற்றி வழிபட திருமணத்தடை நீங்கும். தயிர் சாதம் படைத்து வழிபட வியாபாரம் செழித்து வளரும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். திங்கட்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு அல்லி மலர் மாலை சூட்டி புனுகு சாற்றி பாகற்காய் கலந்த சாதம் படைத்து வழிபட கண்ட சனியின் பாதிப்பு நீங்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு செவ்வலரி மலர் மாலை அணிவித்து துவரம்பருப்பு சாதம் படைத்து வழிபட உடன் பிறந்தவர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். செல்வ செழிப்பு. புதன்கிழமை ராகு காலத்தில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து பைத்தம்பருப்பு சாதம் படைத்து வழிபட மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதுடன் முதலிடம் பெறலாம். வியாழக்கிழமையன்று ராகு காலத்தில் பைரவருக்கு சந்தன காப்பு அணிவித்து மஞ்சள் நிற மலர்களை மாலை சூட்டி பால் பாயாசம், சுண்டல், நெல்லிக்கனி, ஆரஞ்சு, புளி சாதம் படைத்து வழிபட செல்வ செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் சந்தன காப்பு அணிவித்து புனுகு பூசி தாமரை மலர் சூட்டி அவல், கேசரி, பானகம், சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட திருமணத் தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு நாகலிங்கப்பூ மாலை சாற்றி எள் கலந்த அன்னம், பால் பாயாசம், கருப்பு திராட்சை படைத்து வழிபட அனைத்து தோஷங்களும் நீங்கும்.
எட்டு திசைகளிலும் பைரவர் கோயில் இருக்கும் இடம். சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் பைரவரும் ஒருவராவர். உக்கிரமான தோற்றம் கொண்ட பைரவர் அனைத்து சிவன் கோவில்களிலும் தனி சன்னதி இருக்கும். ஏனெனில் சிவன் கோவிலில் காவல் தெய்வமாக பைரவர் கருதப்படுவதால் சிவன் கோவில் திறந்தவுடன் இரவு கோயில் நடை சாத்தப்படும் போது பைரவ பூஜை செய்வது வழக்கமாக உள்ளது. இவ்வாறு சிறப்பு வாய்ந்த பைரவர் காசி மாநகரில் காவல் தெய்வமாகவும் காக்கும் கடவுளாகவும் திகழ்கிறார். காசியில் பைரவருக்கு முதலில் வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறும் வழக்கம் உள்ளது. காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை வழிபட்டு இறுதியாக கால பைரவரையும் வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்ததன் முழு பலனும் கிடைக்கும். இந்நிலையில் அஷ்ட பைரவர்கள் என்பவர்கள் யார் யார், அவர்கள் எங்கே உள்ளனர் என்று பார்க்கலாம். மார்கழி வளர்ப்பிறை அஷ்டமி. தேவர்களுக்கு உகந்த மாதமான மார்கழி வளர்ப்பிறையில் வருகின்ற அஷ்டமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமை வருவதால் சிவபெருமானின் அம்சமான பைரவரின் அருள் இரு மடங்காக கிடைக்கும். இந்நாளில் விரதம் இருந்து பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட அனைத்து வளங்களும் கிடைக்கும். பைரவரில் பிரதானமான கால பைரவரை தவிர்த்து அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பிஷண பைரவர், சம்ஹார பைரவர் என எட்டு பைரவர்கள் அஷ்ட பைரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அசிதாங்க பைரவர் அஷ்ட பைரவர்களில் முதன்மையானவராக கருதப்படுகின்ற அசிதாங்க பைரவருக்கு அன்னப்பறவை வாகனமாக உள்ளது. இவரது ஆதி இவரது அதி தேவதை சப்த கன்னியரின் ஒருவரான பிராம்ஹி ஆவார். நவக்கிரகங்களில் குருவின் தோஷம் விலக இந்த பைரவரை தரிசிக்கலாம். காசியில் கங்கை படித்துறை அருகே இவரது கோயில் உள்ளது. ருரு பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் ருரு பைரவர் இரண்டாவதாவர். இந்த பைரவர் காசியில் இருக்கும் காமாட்சி கோயிலில் அருள் செய்கிறார். நவக்கிரகங்கள் சுக்கிர தோஷத்திற்காக வணங்கப்படும் இந்த பைரவருக்கு ரிஷபம் வாகனமாக இருக்கிறது. இவருடைய சக்தி வடிவமான சப்த கன்னியர்களின் ஒருத்தியான காமாட்சி விளங்குகிறார். சண்ட பைரவர் அஷ்ட பைரவர்களின் மூன்றாவதாக வடிவம் கொண்டவர் சண்ட பைரவர். இவர் மயில் வாகனத்தை வாகனமாக வைத்திருக்கிறார். இவரது சக்தி வடிவமாக சப்த கன்னியர்களின் ஒருவரான கௌமாரி விளங்குகிறாள். நவக்கிரகங்களில் செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் இந்த பைரவரை வழிபாடு செய்யலாம். காசியில் உள்ள துர்க்கை கோயிலில் சண்ட பைரவர் அருள் புரிகிறார்.
குரோதன பைரவர். குரோத பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் நான்காவது வடிவமானவர். இப்பைரவர் கருடனை வாகனமாக கொண்டு காசியில் இருக்கும் காமாட்சி கோயிலில் அருள் செய்கிறார். நவக்கிரகங்களில் சனி கிரக தோஷத்திற்கு பரிகாரமாக இந்த பைரவரை வணங்கப்படுகிறார். இவருடைய சக்தி வடிவமான சப்த கன்னியர்களின் ஒருத்தியான வைஷ்ணவி விளங்குகிறாள். உன்மத்த பைரவர். அஷ்ட பைரவர்களின் ஐந்தாவது வடிவம் கொண்ட உன்மத்த பைரவர் குதிரையை வாகனமாக கொண்டவர். இவரது சக்தி வடிவமான சப்த கன்னியரின் ஒருவரான வராகி விளங்குகிறாள். நவக்கிரகங்களில் புதன் தோஷம் இருப்பவர்கள் இந்த பைரவரை தரிசனம் செய்வது நல்லது. காசி மாநகரில் உள்ள பீமசண்டி கோயிலில் உன்மத்த பைரவர் அருள்பாலிக்கிறார். கபால பைரவர். கபால பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் ஆறாவது வடிவமானவர். இப்பைரவர் காசியில் இருக்கும் லாட் பஜார் கோயிலில் வீற்றிருக்கிறார். கருடனை வாகனமாக கொண்ட இவர் நவக்கிரகங்களின் சந்திரனுக்கு பரிகாரமாக வணங்கப்படுகிறார். இவருடைய சக்தி வடிவமான சப்த கன்னிகளின் ஒருத்தியான இந்திராணி விளங்குகிறார். பீஷண பைரவர். அஷ்ட பைரவர்களின் ஏழாவது வடிவம் கொண்ட பீஷண பைரவருக்கு சிங்கம் வாகனமாக இருக்கிறது.
பக்தர்களுக்கு மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. காம்பிலி நாட்டு மன்னன் பூபதி சூடாமணி.
இவரது சக்தி வடிவமான சப்த கன்னியரில் ஒருவரான சாமுண்டி விளங்குகிறாள்.
இவனது மகன் பிறக்கும் போதே கண் பார்வையை இழந்தவன்.
நவக்கிரகங்களில் கேது கிரக தோஷம் இருப்பவர்கள் இந்த பைரவரை வழிபட்டு வரலாம்.
அவன் இத்தலம் வந்து மண்ணியாற்றில் நீராடி பசுபதீஸ்வரரை வணங்கி கண் பார்வை.
காசி மாநகரில் உள்ள பூத பைரவ கோயிலில் இந்த பைரவரை தரிசனம் செய்யலாம்.
தெய்வங்களும் அந்தந்த வாகனங்கள் வாகனங்களுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளன.
சம்ஹார பைரவர்.
கோவிலின் பல வேலைப்பாடுகள் மற்றும் மூர்த்திகள் உள்ளன.
சம்ஹார பைரவர் அஷ்ட பைரவர் மூர்த்தி வடிவங்களில் எட்டாவது வடிவமானவர்.
பல்வேறு புராணங்களை சித்தரிக்கிறது.
இப்பைரவர் காசியில் இருக்கும் திரிலோசன சங்கம் கோயிலில் வீற்றிருக்கிறார்.
மனுநீதி சோழன் ஒரு குற்றத்திற்காக தனது சொந்த மகனுக்கு மரண தண்டனை விதித்தது நீதி வழங்கிய உள்பட அனைத்தும் இந்த கோவிலில் உள்ளது.
நாயை வாகனமாக கொண்ட இந்த பைரவர் நவக்கிரகங்களின் ராகு கிரக தோஷத்திற்காக வணங்கப்படுகிறார்.
மகாமகம் திருவிழாவுடன் தொடர்புடைய கோயில்களில் ஒன்றாக இருப்பதுடன் கும்பகோணத்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுடன் தொடர்புடைய ஏழு சப்தஸ்தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று.
இவருடைய சக்தி வடிவமான சப்தக்கன்னியில் ஒருத்தியான சண்டிகை விளங்குகிறாள்.
கல்யாணம் நல்லூர், திருவலஞ்சுழி, தாராசுரம், சுவாமிமலை.